உலகெங்கும் இருக்கும் thiruvarul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் TJ Sundarapandian, சிவகாசியிலிருந்து. அன்பு நேயர்களே, இன்றைய நாள் இனிமையான நாள் என்ற நிகழ்ச்சி தினபலன் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற இன்றைய நாள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 28ஆம் தேதி, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி புதன்கிழமையில் 13/8/2025 ஆண்டு காலை 10:33 வரை உத்திரட்டாதி நட்சத்திரமும் பின்பு ரேவதி நட்சத்திரமும் இன்று இயங்குகிறது. இன்றைய நாளில் சந்திர பகவான் மீன ராசியில் பயணிக்கிறார். அப்போ சந்திர பகவான் மீன ராசியில் பயணிக்கும் பொழுது மீன ராசிக்காரங்களுக்கு பல விதமான ஒரு மாற்றங்களையும் பல விதமான முன்னேற்றங்களையும் கிரகங்கள் கொடுக்கும் என்பது உண்மை. அப்போ இந்த காலகட்டங்களில் நம்முடைய மீன ராசிக்காரங்க என்னென்ன செய்யணுங்கிறத நம்ம வீடியோவில் ஃபுல்லாக சொல்லுவோம். ஓகேவா? இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் என்று பார்க்கும்பொழுது சிம்ம ராசியில் உள்ள பூர நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய நாளில் சந்திராஷ்டமம். ஓகே, அப்போ இன்றைய நாளில் நல்ல நேரம், ஒரு நல்ல விஷயங்கள் செய்யணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? முதல்ல நல்ல நேரம் எப்போ வரும் பாரியா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இன்றைய நாளில் நல்ல நேரம் சரியாக காலை 6 மணி முதல் 7:31 வரையும் நல்ல நேரம் இருக்கிறது. இது புதனுடைய ஓரை கலந்து வருது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் மாலை நேரத்தில் 3 to 4 நல்ல நேரம். இன்றைய நாளில் ராகு காலம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை ராகு காலம். யமகண்டம் சொல்லி பார்க்கும்போது காலை 7:31 முதல் 9 மணி வரையும் யமகண்ட நேரம். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் குளிகை என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட காலை 10:30 மணி முதல் 12 மணி வரையும் இயங்குகிறது. இந்த குளிகை நேரம் உங்களுடைய வாழ்க்கையில் மிக அற்புதமான மறுபடியும் மறுபடியும் எதிர்பார்க்கிற விஷயங்களை செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டது தான் குளிகை நேரம். எந்த விஷயத்தை நீங்கள் மீண்டும் மீண்டும் நடக்கணும், மீண்டும் மீண்டும் செயல்படணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ குளிகை நேரத்தில் செய்து பாருங்கள். குளிகை இரட்டிப்பாக உங்களுக்கு நன்மையையும் இரட்டிப்பான ஒரு செயல்பாடுகளை இயக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு என்பதை உறுதியாக சொல்ல முடியும். இப்போ இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் அன்னைக்கு நீங்கள் என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது என்பதை இன்றைய நாள் ராசி பலன்கள் விஷயங்களில் 12 ராசி நேயர்களுக்குமே என்ன மாதிரி மாற்றங்கள் உண்டு என்பதை பற்றி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மேச ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் புதன்கிழமையில் மிகப்பெரிய போராட்டத்திலிருந்து விடுதலை, மிகப்பெரிய மன அழுத்தத்திலிருந்து விடுதலை. இன்றைய நாளில் எதிர்பாராத பண வரவுகள் உண்டு. ரொம்ப நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் உழைச்ச காசை ஒருத்தன் ஏமாற்றி வாங்கிட்டு போயிட்டான், அவன்கிட்ட எப்படா கிடைக்கும்னு எதிர்பார்த்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் கோச்சார கிரகங்கள் அளிக்கின்றன. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் இன்றைய நாளில் நம்மளுடைய மேச ராசி அன்பர்கள் யாரெல்லாம் சொந்த தொழில் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு லாபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். லாபம் அதிகமாக இருக்குங்கும்போது அந்த லாபத்தை நீங்கள் இன்றைய நாளில் வந்து என்ன பண்ணலான்னா சேமிப்புக்காக எடுத்து வைக்கலாம். சேமிப்புக்காக ஏன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திரன் இருக்கனால நீங்கள் சேமிப்புக்காக எடுத்து வச்சிங்கன்னா அது சிந்தாமல் சிதறாமல் உங்கள்கிட்டயே சேமிப்பாக இருக்கும். அதே சேமிப்பு வேண்டாம், சேமிப்பு வச்சு என்ன பண்ண போகிறேன்னு நினச்சிங்கன்னா உறுதியாக விரைய செலவு ஏற்படும். அப்போ இன்றைய நாள் சேமிப்புக்கு மிக உகந்த நாள். சேமிப்பை பயன்படுத்தும் பொழுது நம்முடைய மேசராசி அன்பர்களுக்கு வருங்காலத்தில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு கோச்சார கிரகங்கள் இன்றைய நாளில் சாதகமாக இருக்கிறது என்பது உண்மை. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் புதன்கிழமையில் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான ஒரு இயக்கம் உருவாகுது. வண்டி எப்படியா வாங்கணும்டா, எப்படியா வண்டி வாங்கியே ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிருக்க நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வண்டி கிடைக்கும். அப்படியே மனசு அப்படியே அலைவாங்க, சந்தோஷப்பட, அப்பாடி என்னுடைய ஆசை நிறைவேறிச்சப்பா, ரொம்ப நாளாக புல்லட் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், ரொம்ப நாளாக பைக் வாங்க நினச்சேன், கார் வாங்க நினச்சேன், என்னுடைய ஆசை நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கிரக நிலைக்கு சாதகமாக இருக்குது. அதேபோல் நம்மளுடைய ரிஷபராசி பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்திற்குரிய செயல்பாடு. உங்களுடைய லெவலே வேறு மேடம், நீங்கள் பர்ஃபெக்டாக வேலை பார்க்குறீங்க, நீங்கள் பர்ஃபெக்டாக இருக்கீங்க, நல்லா படிக்கிறோமா, திறமையான பொண்ணு அப்படின்னு சொல்லி உங்களுடைய அக்கம் பக்கத்தில் உள்ள நபர்களும் உங்களுடன் பயணிக்கக்கூடிய உங்களுடைய நிர்வாக பொறுப்பில் உள்ள அத்தனை நபர்களுமே நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களை இன்றைய நாளில் மதிப்பும் மரியாதையாகவும் நடத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்போ இவ்வளோ மதிப்பும் மரியாதையும் கிடைக்குன்னா நீங்கள் என்ன பண்ணணும், அதனுடைய உள் தன்மையை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்ட நகர்வுகள் வரும்போது உங்களை யார் அங்கீகாரப்படுத்தக்கூடிய செயல்பாடுகளை செய்தார்களோ, யார் உங்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் இன்றைய நாளில் கொடுத்தாங்களோ அவங்களை நீங்கள் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் உறுதியாக எக்காரணத்தை கொண்டும் மறக்கக்கூடாது, தேவையில்லாத விஷயங்களை பேசக்கூடாது என்பது கிரக ரீதியாக உண்மை.
மிதுன ராசியில் பிறந்த நம்முடைய புதன் பகவானை ஆதிக்கமாக கொண்ட புதன்கிழமை இன்றைய நாளில் மிதுன ராசி புதனுடைய ராசி. இன்றைய நாளுமே புதன்கிழமை, அதற்குரிய அதிபதி யாருன்னா புதன். அப்போ புதனை ஆதிக்கமாக கொண்ட புதன்கிழமைக்குரிய செயல்பாடை இயக்கக்கூடிய ஆற்றலும் தன்மையும் கொண்ட அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் நீங்கள் ஒரு தடம் பதிக்கணும்னு நினச்ச எந்த ஒரு ஊரிலோ எந்த ஒரு நாட்டிலையோ நீங்கள் தடம் பதிப்பதற்கான வாய்ப்புண்டு. உங்களுடைய கால் அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கும். அதனால் அப்படியே யோசித்து யோசித்து நின்றுக்கிட்டு இருந்தது பதட்டத்தோடு நின்னா கூட இன்றைய நாளில் ஒரு கம்பீரமாக நிற்பீங்க. அப்படின்னா யார் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்பீர தோற்றம் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ஒவ்வொரு இயக்கமும் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் டிஃப்ரெண்ட் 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 அப்படிங்கிற மாதிரி எல்லாமே டிஃப்ரெண்ட்டுங்க. அவ்வளோ அற்புதமாக டிஃப்ரெண்ட்டாக சிறப்பான விஷயத்த, ஒரு தேவையான விஷயத்தை இயக்கக்கூடிய ஆற்றலும் செயல்பாடும் யாருக்கு இருக்குன்னா நம்முடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் கிரகங்கள் கொடுக்கிற வாய்ப்பு என்பதை உறுதியாக சொல்ல முடியும். கடக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் புதன்கிழமையில் கற்பனைகள் அதிகமாக வருவதற்கான வாய்ப்புண்டு. இன்றைய நாள் காலையில் எந்திக்கும் போது கூட ஒரு சூப்பர் கனவு கண்டேன், அந்த கனவு நிறைவேற்ற எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் உறுதியாக பயன்படுத்துவீங்க. உறுதியாக உங்கள் கூட இருப்பவங்க சொல்லுவாங்க பாருங்கள், இந்த வீடியோ பார்த்து அவங்களே சொல்லுவாங்க, ஆமாம்ல அவர் சொன்ன மாதிரி நீ வந்து இன்றைய கனவை பற்றி பேசினேல அப்படிங்கிற மாதிரி ஒரு இயக்கம் உருவாகும். அதேபோல் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஏதாவது ஒரு புதிய ஆடை வாங்கணும்னு ஆசை இருக்கும். ஏதாவது ஒரு புதிய ட்ரெஸ் வாங்குவோமே, ரொம்ப நாளாக ஒரே ட்ரெஸ்ஸை தான் அதிகமாக பயன்படுத்திக்கிருக்கோம் அப்படிங்கிற நினைக்கலாம். இல்லை இன்றைய நாளில் ஏதாவது ஒரு புதிய ட்ரெஸ் வாங்கி போட்டே ஆகணும். புதிய ஆடை, நகை, கவரிங் நகை, தன்னை அழகுபடுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே வாங்கணுங்கிற எண்ணம் நம்மளுடைய கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய நாளில் உருவாகும். உள் மனதுக்குள் அந்த எண்ணம் தோன்றும். அதற்கேற்றவாறு பொருளாதாரமும் கிடைக்கும். வாங்கணுன்னா காசு வேணும்ல. கடன் வாங்கக்கூடிய விஷயங்கள் இன்றைய நாளில் கிடையாது. கடன் வாங்கவும் கூடாது இன்றைய நாளில். அப்போ அது எப்படி இயக்க முடியும்னா, உங்களுடைய பொருளாதாரத்தில் ஒன்று ஏற்கனவே நீங்கள் வச்சுருப்பீங்க, அல்லது உங்களுக்கு ஏற்ற அந்த தேவைக்கான பொருளாதாரம் கண்டிப்பாக கிடைக்கும். கடன் வாங்காமல் இன்றைய நாளில் அதிகமான சந்தோஷத்தையும் தன்னுடைய தேவைக்குரிய அத்தனை விதமான எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான புதன்கிழமை கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள்.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரத்துக்கும் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். அப்போ ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதை செய்யலாமா செய்ய வேண்டாமா, செஞ்சால் தப்பாயிருமா, ஒரு கவலை வந்துடுமோ, இல்லை தேவையில்லாத அழுத்தம் வந்துடுமோ அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, யாருக்காக கையெழுத்து போடுறதாக இருந்தால், யாருக்காக வாக்கு கொடுக்குறதா இருந்தால் இந்த ரெண்டையும் மட்டும் பண்ணாதீங்க. யாருக்காக பணம் கொடுக்குறதா இருந்தாலும் பண்ணாதீங்க. ஓகேவா? இந்த மூணை தவிர்த்து நம்முடைய சிம்மராசி அன்பர்கள் இந்த சந்திராஷ்டம நாளை பார்த்து பயப்படவே தேவையில்லை. இந்த மூணு விஷயமும் இன்றைய நாளில் உங்களை சுற்றி வந்து லாக் பண்ணுறாங்க அப்படின்னா எப்படி ஜெட்டு பறந்து போகுமோ அதே மாதிரி நீங்கள் ஜெட்டு வேகத்தில் அந்த இடத்த விட்டு பாஸ் ஆகிருங்க. ஒன்றும் தப்பு கிடையாது. சொல்லிவிட்டு முக்கியமான வேலை இருக்குது, நான் அந்த வேலையை பார்க்கணும், நம்ம நாளைக்கு சந்திப்போம், நாளுன்னு சந்திப்போம் அப்படின்னு சொல்லி அப்படியே டைவர்ட் பண்ணிவிட்டு வாங்க. அந்த டைவேஷன் அப்படிங்கிற விஷயம் உங்களை கிட்டத்தட்ட ஒரு 2 மாத காலனுடைய செயல்பாடை உருவாக்கும். அவசரப்பட்டு கையெழுத்து போட்டுட்டீங்க அப்படின்னா இன்றைய நாள் உங்களை லாக் பண்ணி என்ன பண்ணுவாங்க, தேவையில்லாத ஒரு மன அழுத்தத்தையும் அதிகமான ஒரு டிப்ரெஷனையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் கிரக ரீதியாக ஏற்படுத்திடுவாங்க. அப்புறம் ஏன்டா பண்ணேங்கிற எண்ணம் வந்துடும். அப்போ நம்ம சொன்ன விஷயத்தை உள்வாங்கிட்டு அதற்கான விஷயங்களை நீங்கள் செயல்படுத்தினா மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம் என்பது உங்களுக்கு உறுதியாக உண்டு. கன்னி ராசி நேர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா நட்புகள் மூலமாக, தன்னுடைய நட்புகள் மூலமாக பல மாற்றங்களையும் பலவிதமான முன்னேற்றங்களையும் நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு பொன்னான நாள். ரொம்ப நாள் கழித்து என் நண்பனை பார்த்தேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ரொம்ப நாள் கழித்து என்னுடைய உறவுகளை நான் சந்தித்தேன். ரொம்ப நாட்களாக என்னுடைய ஏக்கமும் என்னுடைய கவலையும் இன்றுதான் நிறைவேற்றி விட்டேன் அல்லது நிறைவேறுகிறது என்ற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு கோச்சார கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கன்னி ராசினியர்களில் தன்னுடைய பார்ட்னர், தன்னுடைய கணவன் அல்லது மனைவியுடன் கொஞ்சம் அதிகமாக மனசு விட்டு பேசுவீங்க. எப்படா பேசுவார், எப்படா பேசுவார், எப்படா அந்த பொண்ணு நம்மளோட உண்மையை பேசும், எப்படா நம்ம இவ்வளோ பாசமாக இருக்குன்னு சொல்லி காத்திருக்கீங்க அப்படின்னா இன்றைய நாள் புதன்கிழமை உங்களுடைய மனசில் உள்ள அத்தனை விஷயத்தையும் அப்படியே கொட்டி குமிச்சிடலாம். ஏன் வலியோடு சுற்றுவானே, ஏன் அழுத்தத்தோடு சுற்றுவானே, வெளிப்படையாக உட்காந்து பேசுங்க. இன்றைய நாள் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை கொடுக்கக்கூடிய, கோச்சார கிரகங்கள் அற்புதங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக உறுதியாக இருக்கும் என்பது கிரக ரீதியான உண்மை.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் புதன்கிழமையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக, மிக முக்கியமான விஷயங்களை செயல்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கப் போகிறது என்பது கிரக ரீதியாக எடுக்கிற உண்மை. இப்போ இன்றைய நாளில் பார்த்திங்கன்னா உங்களுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, நீங்கள் வண்டி வாகனங்களை போகும்போது கூடயே பயணிக்கிறவங்க உங்கள் வண்டி பின்னாடியே வருவாங்க, பார்த்துருக்கீங்களா? நம்ம லெஃப்டில் போயிட்டு போட்டால் அவனும் கரெக்டாக லெஃப்டில் இண்டிகேட் போடாமல் வந்து திரும்புவாங்க. அப்படிப்பட்ட நபர்களால் அல்லது அக்கம் பக்கத்தில் உள்ள நபர்களால் சிறு சிறு வாதங்கள் வரும். அவர்கள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன விவாதங்களை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள் அதெல்லாம் காதில் வாங்காமல் இன்றைய நாளில் சிறப்பான செயல்பாடுகள் என்று இருக்கக்கூடிய விஷயங்களை கவனமாக கரெக்டாக பயன்படுத்துனீங்கன்னா உங்களுடைய லைஃப் இன்றைய நாள் சிறப்பான ஒரு அற்புதமான வேலைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய, ஏற்றத்தை அதிகமாக சந்திக்கக்கூடிய, பொருளாதார விஷயங்களை முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தரப்போகிறது என்பது கிரக ரீதியாக, கோச்சார கிரகங்கள் ரீதியாக உண்மை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் தன்னுடைய சமயோக புத்தி மூலமாக உங்களுடைய கற்பனை ஆற்றல்கள், உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுடைய நுணுக்கங்கள் இன்றைக்கி சூப்பராக இருக்க போகுது. நீங்களாங்க இப்படி செய்கிறீங்க, உங்களுக்குள்ள இவ்வளோ திறமை இருக்கா, உங்களால் எப்படிலாம் செய்ய முடியுமா பாடுறாது அப்படின்னு சொல்லி உங்கள் கூட இருக்கிற அத்தனை சக ஊழியர்களும் உங்கள் தனிப்பட்ட முறையில் பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமை இருக்கும். அதே போல் உங்களுடைய உடன்பிறப்புகள் என்று சொல்லக்கூடிய சகோதர சகோதரிகள் உங்களை வந்து பார்த்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு, எதிர்பாராத மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த எதிர்பாராத மகிழ்ச்சியை கொடுப்பாங்க. சில நேரங்களில் இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துலேருந்து ஒரு பணம் வரும், ஒரு மகிழ்ச்சி வரும். நான் எதிர்பார்க்கவே இல்லை, நம்ம இதை யோசிக்கக்கூட இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு அதிகமான மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் புதன்கிழமை இருக்கும் என்பது கிரக ரீதியாக எடுத்த நிதர்சனமான உண்மை. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பார்த்திங்கன்னா உங்களுடைய இயக்கம், உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய மாற்றம் எல்லாமே மெயினாக உங்களுடைய வீடை பற்றி தான் இருக்கும்.
நம்ம வீட்டுக்கு என்ன பண்ண போகிறோம், நம்ம வீடு கட்ட என்ன பண்ண போகிறோம், நம்மளுடைய வீட்டில் உள்ளவங்களுக்கு என்ன பண்ண போகிறோம், இன்றைய நாளில் ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சிடணுமே, நம்ம குடும்பம் நமக்காண்டி எவ்வளோ தியாகம் பண்ணுதே, நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணுமே அப்படிங்கிற சிந்தனை உங்களுக்கு இருக்கும். அதே போல் இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தனுசு ராசி பெண்கள் தன்னுடைய தாய் வழி உறவு மூலமாக, அம்மா வழி உறவுகள் மூலமாக ஒரு மகிழ்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் எந்த நாட்டில் போய் அம்மா அப்பா விட்டுட்டு போய் இருந்தாலும் சரி, எந்த ஊரில் போய் நீங்கள் உங்களுடைய அப்பா அம்மாவை விட்டுட்டு போய் இருந்தாலும் சரி, அவர்களுடைய முழு ஆசீர்வாதம் உங்களை சுற்றி இருப்பது போலவே ஒரு ஃபீலிங் இருக்கும். அம்மாவோட வைப்ரேஷன் இங்கே இருக்கே, நம்ம அப்பா பக்கத்தில் இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கே அப்படின்னு அப்படியே என்ன ஒரு உங்களை அறியாமல் ஒரு உணர்வீங்க. அந்தளவுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி, அந்தளவுக்கு ஒரு காந்த சக்தி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ஈர்ப்பு இயக்கமாக ஒரு மிகப்பெரிய ஆற்றலாக இயங்குவதற்கான சூழ்நிலைகளும் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகளும் உறுதியாக நம்முடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகளாக இருக்கும் என்பது கிரக ரீதியாக உண்மை. மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் புதன்கிழமையில் முடியாதுங்கிற விஷயம் இன்றைய நாளில் கிடையாதுங்க. எதை கொடுத்தாலும் பட்டையை கிளப்புருவீங்க. எதை கொடுத்தாலும் சரி, என்ன வேலையை கொடுத்தாலும் சரி, பட்டு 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 முடிச்சிருவீங்க. தைரியம் வீரியம் என்ற சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல சந்திரன் அமர்ந்து உங்களால் முடியாதுன்னு எவனா ஒருத்தன் சொல்லிட்டானா, அம்மா உன்னால் முடியாதும்மா, இதை நீ செய்யாத, இன்னைக்கு வந்து நீ விட்டுரு அப்படின்னா நீங்கள் வீம்புக்குன்னே அதை செஞ்சு முடித்து சாதனை பெண், சாதனை நபர் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளை வாங்குவீங்க. பரவாயில்லையே, இவங்களால் முடியாதுன்னு நினச்சி செஞ்சிட்டாங்களே, அற்புதமாக செஞ்சுருக்காங்களே, பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க, அதுவும் இவ்வளோ குறுகிய நேரத்தில் செஞ்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லி உங்களை பாராட்டக்கூடிய விஷயங்களில் கிரகங்களுடைய அமைப்பு உறுதியாக இருக்க போகுது. அந்தளவுக்கு உங்களுடைய இயக்கமும் உங்களுடைய செயல்பாடும் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயமாக, மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு செயல்பாடாக இருக்கும் என்பது கிரகங்கள் கொடுக்கின்ற கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. கும்ப ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா சக பணியாளர்கள், சக ஊழியர்கள் உங்களுடன் சேர்ந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய நாட்கள். தனியாகவே போராடிக்கிருக்கேன், தனியாகவே கஷ்டப்பட்டுருக்கேன், என் வேலையை மட்டும் இல்லாமல் அடுத்தவங்க வேலையும் சேர்த்து பார்க்குறேன், இதுக்கெல்லாம் என்ன காரணம், என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு உதவி செஞ்சிட மாட்டாங்களா, என்னைக்காவது ஒரு நாள் நம்மளை புரிஞ்சுக்கிற மாட்டாங்களா அப்படிங்கிற எண்ணத்தில் நான் உதவி செய்கிறேன் என்ற தன்மையில் கும்பராசி நேயர்கள் அதிகமான பேர் ஒரு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டே இருக்கீங்க.
அப்போ இன்றைய நாள் புதன்கிழமை உங்களுடைய மனதில் உள்ள கவலைகளையும் உங்களுடைய மனதில் உள்ள சில தடுமாற்றத்துக்குரிய விஷயங்களையும் நிவர்த்தி பண்ணி கொடுக்கக்கூடிய அமைப்பு கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. அப்போ இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு செயல்பாடுகளும் மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய விஷயமாக, தன வரவுகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு செயல்பாடாக இருக்கும். இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கும்பராசி நேயர்கள் பக்கத்தில் இருக்க விநாயகரை மட்டும் வழிபாடு செஞ்சால் போதும், ஏற்றமும் முன்னேற்றமும் உறுதியாக கும்பராசி நேயர்களுக்கு கிடைக்கும் என்பது கிரக ரீதியான உண்மை. மீன ராசியில் சந்திர பகவான் இன்றைய நாளில் முழுமையாக இருக்கிறார். அப்போ இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மீன ராசினியர்களுக்கு மகாலட்சுமியின் அம்சம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பாக்கியம் உண்டு. உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுமே உங்களுடைய ஒவ்வொரு வேலையிலுமே உங்களுடைய மனசில் ஒரு சின்ன அலைபாயும், இதை செய்யலாமா வேண்டாமா, செஞ்சால் இது குழப்பம் வந்துடுமா, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் போகலாமா வேண்டாமா, விடிஞ்சால் வெளியூர் போயிடுவோம், அடைஞ்சால் வெளியூர் வந்து வந்துடுவோம், அப்படிலாம் சிந்திக்கக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் இன்றைய நாளில் உண்டு. உங்களுடைய அப்பாவின் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. அப்பாவுக்கு ஏதாவது உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இன்றைய நாள் ஏதாவது சிறு சிறு பாதிப்பு வருது, ஒரு அழுத்தம் வருதுன்னா பக்கத்தில் இருக்க மருத்துவரை போய் நாடுவது ரொம்ப ரொம்ப சூப்பர். மேலும் ஏற்றத்துக்குரிய விஷயங்களும் மாற்றத்துக்குரிய விஷயங்களையும் நீங்கள் எதிர்நோக்கி பயணிக்கிறீங்க. அரசியல் எந்த ஒரு பாகுபாடுமின்றி, அதாவது மற்ற நபர்களை எப்போ வளர விடக்கூடாது என்ற எண்ணமோ எப்பவுமே உங்களுக்கு வராது. எங்கே எந்த சூழ்நிலையில் என்ன வேலை பார்த்தாலும் சரி, நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ததாக இருந்தால் முழுமையாக இயக்கத்துடன் செய்யக்கூடிய ஆற்றலும் சூழ்நிலைகளும் நம்முடைய மீன ராசி அன்பர்களுக்கு இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அன்பு நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது இன்றைய நாளுக்கான பொது பலன்கள். இந்த பொது பலன்கள் சந்திர பகவானை அடிப்படையாக கொண்டும் மற்ற கிரகங்களை அடிப்படையாக கொண்டும் உங்களுக்கு எடுத்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ இந்த பொது பலன் சார்ந்த விஷயங்களை தவிர்த்து உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட கேள்விகள், எதை எப்படி பண்ணலாம், யார் கூட பயணிக்கலாம், யார் நமக்கு உண்மையானவங்க, யாருடைய வாழ்க்கையில் மாற்றத்தை நாம் எடுத்து அதாவது நீங்கள் ஏற்படுத்த முடியும், அதே போல் யாருடைய வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கையை இணைந்து பயணிக்கும் போது யாரெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுப்பாங்க அப்படிங்கிற பற்றிக்குரிய விடைகளையும், மேலும் உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்பு ரீதியாக உங்களுக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்களையும் கவலைகளையும் நிவர்த்தி பண்ணி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி வைக்க வேண்டும் என நீங்கள் விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு கட்டாயமாக உங்களுடைய முழு விவரங்கள் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான நேரம் அப்பாயின்மெண்ட் நம்மளோட கம்பெனிலேருந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் கொடுத்த நேரத்தில் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ள முடியும்.
மேலும் உங்களுடைய மனசில் உள்ள அத்தனை விதமான கேள்விகளுக்கும் ஜோதிடம் சார்ந்த கேள்விகளுக்கு மட்டுமே மிக துல்லியமாக பதில் கூற நான் காத்திருக்கிறேன். மேலும் உலகெங்கும் இருந்து எனக்கு ஆதரவு கொடுத்து வரும் நம்முடைய thiruvarul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.